ஏன் ஜாமா
எவ்வளவு அருமையான பாட்டு அந்த பாட்டு. இங்க வா, அந்த பாட்டு எப்படியாப்பட்ட பாட்டு தெரியுமா? எஜமான் காலடி மண்ணை எடுத்து நெத்தியில பொட்டு வச்சோம், எஜமாவரு சொல்லுக்குத்தான் நாங்கள் எல்லாம் கட்டுப்பட்டோம்.
ஏன் ஜாமா மாப்பிள, உனக்கு எனக்கு சண்டை வந்துடும்.
என்ன என்ன அப்புறம் என்ன ஒழுங்கா படம் அடிக்கிற?
ஏ, நீ வந்து தங்க பதக்கம், நான் வந்து தங்கப்ப தக்கம்.
ஓ, அப்படி மொட்டை நாக்காடி உனக்கு.
நீ சேர்க்கிற, நான் கொஞ்சம் பிரிக்கிறேன்.
அப்படியா? சரி, ஒழுங்கா பாடு, அரைஞ்சு விடுவேன்.
சேர்க்க பாக்குறேன் எல்லாரும் பிரிக்கிறாங்க. ஆமா, இந்த பாட்டு வேணாம்.
சரி.
இன்னைக்கு எல்லா பேரையும் பாட வைக்க போறேன்.
என்ன பாட்டு?
பாடுவேல, எல்லா பேரையும் பாட வைப்பேன். அம்மாடி மாப்பிள, மாப்பிள, அந்த நண்டு காலத்திட்டு வாங்க போங்க. உங்களுக்கு இது தரேன், லெக் பீஸ் தரேன். இதுதான் காதலா?
என்ன செய்யணும்?
மயிரை பிடுங்கி கயிறா தெரிச்சு கட்டிக்கிட்டு இழுக்கணும்.
எதுல?
அங்கே அந்த வண்டி வீட்டில் எக்ஸல் கிடக்கல.
அதுலயா?
இவ என்னடா பொம்பளையா லெக்கானு கோழிக்கு பிறந்தவளாடா? ஏன்னா எந்த நேரமா இருந்தா ஆனா உன் பேச்செல்லாம் ரிங்டோனை வச்சாங்கன்னா கொல்ல போய் அலறி அடிச்சு எடுத்துருவான் போனேன். அந்த பழைய நோக்கியா போனில் சிரிக்கணும்ல, அது மாதிரி. என்னடா பாடை கூட்டியாச்சுன்னா லூசு முட்டையா கூட்டியாண்டே கரகமா இருக்கு. தம்பி ரெண்டு பேரும் உள்ள போய் சிரிங்கப்பா. ரூம் அடைச்சிடுப்பா. சத்தி நீங்க வெளில வாங்கப்பா. பிரவீனா உன் கிருமி.